வருஷம் ஒவ்வொரு வருஷமும் என்ன ஆயிட்டே தான் இருக்கும், கடந்து கொண்டு போய்கொண்டே தான் இருக்கும். ஆனா அந்த வருடத்திற்கு தக்கதாக இன்னும் நம்ம பால் உண்கிற குழந்தையாவே இருக்கக்கூடாது. ஃபர்ஸ்ட் இயர் வருது, அந்த குழந்தை என்ன பண்ணிடுது, பால் குடிக்குது. ரெண்டாவது வருஷம் ஓரளவுக்கு சாலிட் ஃபுட்டு, அப்புறம் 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 திட உணவு. இப்போ வளர்ந்தாச்சு, நம்ம கிட்ட போய் ஒரு 2 நாளைக்கு கஞ்சி கொடுங்கன்னா நம்ம என்ன பண்ணுவோம்? நமக்கு இறங்குமா? இறங்காது. அது மாதிரிதான் தேவனுடைய வார்த்தையை அறிகிற அறிவிலையும் நம்ம வளர வளர அவர் யார் என்ற அறிவு நமக்குள்ள வரும். அப்ப நம்ம அந்த இதுக்குள்ள நோக்கி போகும் பொழுதுதான் இந்த வருஷங்கள் நமக்கு என்னவா மாறும்? நன்மைகளாய் மாறும். சோ நன்மைகளால நம்மளை முடிசூட்டுறேன்ட்டாரு. ஆனா எப்படி முடிசூட்டுவாரு? அந்த ரெனியூடு மைண்ட் எனக்கு ரொம்ப முக்கியம். உங்கள் சிந்தனையினாலே நீங்கள் வீணராகீர்கள் இருக்காரு. அப்போ வீணராகாதபடிக்கு ஃபர்ஸ்ட் எங்க மாறணும்? என் சிந்தனை மாறணும். நான் என் சிந்தனை மாறணும்னா கண்டிப்பா நான் என்னோட ஹார்ட் என்னவா இருக்கணும்? சாஃப்டன் ஆயிருக்கணும். எண்ணாகமம் 7:8-9.
மோசே தேவனோடே பேசும்படி ஆசாரிப்பு கூடாரத்திற்குள் பிரவேசிக்கும்போது தன்னோடே பேசுகிறவரின் சத்தம் சாட்சி பெட்டியின் மேலுள்ள கிருபாசனமான இரண்டு கேருபீன்களின் நடுவிலிருந்துண்டாக கேட்பான். அங்கேயிருந்து அவனோடே பேசுவார். எண்ணாகமம்.
சேருபீன்கள் இருப்பாங்க. சேருபீன்கள் நடுவுலதான் என்ன இருக்கு? சாட்சியின் பெட்டி இருக்கு. அந்த சாட்சியின் பெட்டிக்குள்ளிருந்து வருகிற தேவனுடைய சத்தத்தை கேட்பான். சோ இங்க கூடாரத்துக்குள் பிரவேசித்தான் அப்படின் போது கூடாரன்றது என்னது? தேவன் தங்குற இந்த ஆலயம். சோ நீங்க ஜெபம் பண்றதுக்கு அறை வீட்டு கதவை பூட்டுங்கள் அப்படின்னு சொல்லும் பொழுது அவர் வேற எதையும் சொல்லல. உன் வீட்டு உன்னோட பாடியை நீ என்ன பண்ணு, கன்ஸ்ட்ரக்ட் பண்ணு. நீ ஒரு இடத்துல என்ன பண்ணு, அமரு. உனக்குள்ள நீ வா. வெளியில நடக்கிறது என்ன பண்ணாத, நீ பார்க்காத. உனக்குள்ள வா. உனக்குள் இருக்கிற தேவன் உன்னுடைய சாட்சியின் பெட்டி, அந்த இருதயத்துக்குள்ள இருந்து பேசுகிற அவருடைய சத்தத்தை கேட்பாய். சோ அவரோட சத்தம் கேட்க கேட்க we will be renewed. நம் இருதயம் என்னாகும்? புதிதாக்கப்படுகிற. உன் மனம் புதிதாகிறதுனாலே நீங்கள் மறுரூப மாவீர்கள் இருக்கு. சோ மனம் புதிதாவதற்கு நம் தேவனுடைய சத்தத்தை கேட்கணும். தேவனுடைய சத்தத்தை எங்க இருந்து கேட்கணும்? நம் வீட்டிற்குள், நம்முடைய இருதயத்திற்குள் இருந்து கேட்கறவங்களா இருக்கணும். அதுக்கு நம்ம இருதயத்தை என்ன பண்ணிடக்கூடாது? கடினப்படுத்திடக்கூடாது. அப்போ நம்மளுடைய இருதயம்ன்றது ரொம்ப முக்கியம். சோ உங்கள் மனது புதிதாகிறதுனால நீங்க என்ன பண்ணுங்க, மறுரூபமாகுங்கள். அப்ப மனது மறுரூபமாக இருக்க உங்க ஹார்ட் என்ன ஆகணும்? சாஃப்டன் ஆகணும். அப்ப அந்த ஹார்ட் என்ன பண்ணாங்க? எகிப்து தேசத்திலிருந்து வந்த அந்த இஸ்ரவேலர்கள் என்ன பண்ணாங்க? ஒவ்வொரு இடங்கள்லயும் தேவனுடைய சத்தத்தை கேட்கும் போது நடந்தாங்க. அதுக்கப்புறம் திருப்பி என்ன பண்ணாங்க? அவங்க இருதயம் கடினமாயிட்டே இருந்துச்சு. அவ்வளவு அற்புதம் பாக்குறாங்க, அதிசயம் பாக்குறாங்க. ஆமா, இதெல்லாம் எங்களுக்கு என்ன செஞ்சாருன்னு என்ன பண்ணாங்க? இருதயம் கடினமாய்க்கொண்டே இருந்தது. சோ இந்த நாள்ல ஆண்டவர் நம்ம கிட்ட என்ன சொல்றாருன்னா, உன் இருதயத்தை அவங்கள மாதிரி என்ன பண்ணாத, கடினப்படுத்தாத. சோ ஃபர்ஸ்ட் அந்த புது வருஷத்துக்கு முன்னாடி நுழையறதுக்கு முன்னாடி சில விஷயங்கள்ல நம்ம we want to take a decisions, சில தீர்மானங்கள் எடுக்க வேணும். இன்னும் நான் பால் குடிச்சுக்கிட்டே இருப்பேனா, இல்ல திட உணவு சாப்பிட பழகுறேனா அப்படின்னு. ஸோ சில தீர்மானங்கள். இப்ப ஸ்கூல்ல போய் பிள்ளைய சேர்த்துறோம், மேபி ஃபிஃப்த்துன்னு வச்சுக்கோங்களேன். ஃபிஃப்த்து போயிட்டு படிச்சா அந்த 1 இயர்க்குள்ள அவன் என்ன ஆகணும்? ஃபிஃப்த்து முடிச்சுட்டு அவன் சிக்ஸ்த்துக்கு போய் ஆகணும். அப்ப ஃபிஃப்த்ல இருந்து அவன் சிக்ஸ்த்து போகணும் அப்படின்னா அந்த ஃபிஃப்த்துக்குரிய சப்ஜெக்ட் அவன் என்ன பண்ணணும்? படிச்சாகணும். அப்பதான் she will go to sixth. ஆனா அது இல்லாம ஆண்டவர் அப்படி பண்ணல இப்படி பண்ணலன்ட்டு நம்ம என்ன பண்ணிட்டே இருப்போம்? இன்னும் தவழ்ந்துகிட்டே இருக்கோம். அவர் யாருன்றதே புரியாததுனால அவன் எங்க போய் நிக்க முடியல, அவரோட ஸ்தானத்துல அவர் யாருன்ற அறிவை பார்க்காதபடிக்கு நம்ம இருதயம் என்ன ஆயிடுச்சு? என்ன சொன்னேன், ஆழத்துக்கு மேலதான் இருள் இருந்துச்சு. அந்த ஆழத்துக்கு மேல, அந்த இருதயத்துக்கு மேல ஒரு டார்க்னஸ் வந்துருச்சு. ஸோ இந்த நாள்ல உங்களை நான் ரொம்ப ஸ்ட்ராங்கா சொல்றேன், என்னது? டேக் அ டெசிஷன், தீர்மானம் எடுங்க. அது நான் உங்களோட இருதயத்துல நான் என்ன தீர்மானம் எடுக்கணும்னு நான் விரும்புறேன்னா, கர்த்தருடைய திட்டம் என்ன, வாட்ஸ் காட்ஸ் டிசையர், அவருடைய விருப்பம் என்ன, என்னை குறித்ததான விருப்பம் தேவனுடையது என்ன அப்படின்றத பார்க்கணும். எண்ணாகமம் 22:20.
இரவிலே தேவன் பிலேயாமிடத்தில் வந்து, அந்த மனிதர் உன்னை கூப்பிட வந்திருந்தால் நீ எழுந்து அவர்களோடே கூட போ, ஆனாலும் நான் உனக்குச் சொல்லும் வார்த்தையின்படி மாத்திரம் நீ செய்ய வேண்டும் என்றார்.
என்ன சொன்னாரு? நான் உனக்கு சொல்லும் வார்த்தையின்படி மாத்திரம் செய் அப்படின்னாரு. சோ நமக்கு இன்னைக்கு ஆண்டவர் சொல்றது, நான் உனக்கு சொல்லும் வார்த்தையின்படி செய். சொல்லுங்க, நான் உனக்கு சொல்லும் வார்த்தையின்படி செய், ஆத்திரம் செய், அது மட்டும் செய்யுங்க. The God's word. அப்ப வார்த்தையின்படி, பழைய ஏற்பாட்டுல வார்த்தையின்படி செய்யணும் ஒரு கமாண்ட் வந்துச்சு. என்ன வந்துச்சு? ஒரு கமாண்ட் வந்துச்சு. நீங்க எல்லா இடத்துலயும் போய் பாத்தீங்கன்னா பழைய ஏற்பாட்டுல படி நான் சொல்றதை செய்யி, நான் சொல்றத செய்யின்ட்டு என்ன வந்துட்டே இருந்துச்சு? கமாண்ட் வந்துட்டு இருந்துச்சு. அப்போ உங்களுக்கு தேவனுடைய மொழி புரியல, அவர் என்ன பேசுறாருன்னு தெரியல. சரி, கொஞ்ச நாள் செய்வாங்க, திருப்பி என்ன பண்ணுவாங்க, தப்பு பண்ணுவாங்க. அப்புறம் ஆண்டவர் திருப்பி அவங்கள தூக்கி அணைச்சு நான் சொல்றது என்ன பண்ணு செய்யன்னு இப்படி சொல்லிட்டே வந்தார். ஆனா புதிய ஏற்பாடு வரும்போது காட்ஸ் டிசையர் வெளியில இருந்து வரல. காட்ஸ் டிசையர் எங்க இருந்து வந்துச்சு? அவங்க இருதயத்துக்குள்ளிருந்து வந்தது. மரியாள்கிட்ட வந்து ஆண்டவர் வந்து என்ன சொல்றாங்க, இப்படி ஆகும், நீ கர்ப்பவதியாவ, இந்த மாதிரி பிள்ளை பெறுவ அப்படின்னு சொல்லும்போது இது எங்க நம்ம ஆகுன்றாங்க. ஆனா பரிசுத்த ஆவியானவர் உன்மேல் வந்து நிழலிடுவார், உன்னதமானவருடைய பலன் உன்மேல் வந்து தங்கும்னு அவங்க சொன்ன உடனே அவங்க என்ன பண்ணிட்டாங்க, உன் வார்த்தையின்படி ஆக கடவுதுன்ட்டாங்க. இங்க யாராச்சும் போய் அவரை இல்ல நீ அவர் சொல்றாரு, கபிரியேல் தூதர் வந்து சொல்றாரு, அந்த வார்த்தையின்படி செய்யன்னு அவங்களுக்கு கமெண்ட் கொடுத்தாங்களா? அப்போ ஆட்டுக்குட்டியானவருடைய ரத்தம் சிந்தப்படல, இயேசு கிறிஸ்துவோடைய ரத்தம் சிந்தப்படல, இயேசு கிறிஸ்துவோடைய வெளிச்சம் தான் அந்த அம்மாவுக்குள்ள வரப்போகுது. அப்படி இருக்கும் பொழுதே அந்த டிசையர் எங்க வந்துருச்சு? அவங்களுக்குள்ள இருதயத்துக்குள்ள வந்துருச்சு. அப்போ அவங்களுக்குள்ளேயே அந்த இருதயத்துக்குள்ள அந்த வெளிச்சம் வருமானால் இந்த நாள்ல அவருடைய ரத்தத்திற்கும் அந்த வெளியேற பெற்ற அதிர் பங்காளிகளா இருக்கிற நமக்குள்ள எப்படி அந்த டிசையர் வராம இருக்கும்? எல்லாருக்குள்ளேயும் தேவன் என்ன வச்சிருக்கிறாரு? அந்த இன்ஃபுளுன்ஸ, அந்த சாரத்தை கலக்கி தான் வச்சிருக்கிறாரு. ஆனா நம்ம தான் அந்த அவருடைய உறவின் மொழி புரியல. நான் போன வாரம் சொன்ன வார்த்தை அப்படின்னா என்னன்னு சொன்னேன், ஜீவன் இருந்துச்சு, வெளிச்சம் இருந்துச்சு, உணர்வு இருந்துச்சு, உணர்ச்சி இருந்துச்சு. அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாகவே இருந்துச்சு. அந்த வார்த்தை மாம்சமாகி எனக்கு வந்துச்சு. அந்த வார்த்தை எனக்கு என்னவா வந்துச்சு? பிரகாசிப்பிக்கிற மெய்யான ஒளியா வந்துச்சு. இதெல்லாம் இமேஜின் பண்ணும். வார்த்தை என்னன்னா அவர் இப்படி போன்னு சொல்லுவாரு, அப்படி போன்னு சொல்லுவாரு, அத சொல்றது செய்யறதுக்கு இல்ல, அந்த வார்த்தை சொன்னபடி எல்லாம் செய். உங்களுக்கு புரியுதா? அப்ப இயேசு கிறிஸ்து நமக்குன்னு என்னெல்லாம் சொல்லி வச்சிருக்கிறாரோ அதையே சொல்ல செய்யும்படிக்கு நம்மெல்லாம் என்ன பண்ணப்பட்டிருக்கோம், அழைக்கப்பட்டிருக்கோம். So we need a desired heart. உங்களுக்கு என்ன வேணும்? விருப்பம் உள்ள இருதயம் வேணும். அந்த விருப்பம், அப்ப எனக்குள்ள அந்த விருப்பத்தை ஊற்றுங்க. அப்ப மரியாள் ஊற்றுனாங்களா வெளியில? இல்ல, அவங்க வந்து சொன்ன உடனே அந்த வார்த்தைக்கு என்ன பண்ணாங்க? அடிமை ஆக கடவுதுன்னு கீழ்பட்டாங்க இல்லையா? அப்ப அந்த வார்த்தை வரும்போது அந்த வார்த்தை நான் என்ன பண்ணணும்? டபக்குன்னு கேட்ச் பண்ணிக்கணும். இது எனக்குரிய வார்த்தை, என்னுடையது அப்படின்னு சொல்லி நான் எடுத்து அந்த வார்த்தைக்குரிய கணத்தை நான் என்ன பண்ணணும், கொடுக்கணுன்ற அந்த டிசையரை உங்களுக்குள்ள இருக்குது. அதை நீங்க என்ன பண்ணுங்க, கொஞ்சம் தட்டி எழுப்புங்க அப்படின்னு சொல்லி உங்களை பிளஸ் பண்றேன். ஸோ இப்ப என்ன சொன்னேன்? இருதயம் சொன்னேன். இருதயம் ரொம்ப முக்கியம். அடுத்தது எதை சொன்னேன்? தேவன் உங்க மேல வச்சிருக்கிற விருப்பம் என்னன்னு சொன்னேன். நீங்க எப்படி வெளியில கொண்டு வரணும்? நாவு தான் ரொம்ப முக்கியம். எது ரொம்ப முக்கியம்?
tongue. So இந்த வருஷத்துல நான் எதை நீங்க செய்யணும்னு நானும் செய்யணும்னு நான் விரும்புறேன்னா, கண்ட்ரோல் your tongue. உங்க நாவை கண்ட்ரோல்ல அப்பா இல்ல, I take a plan. நீங்க சொல்ற வார்த்தையை மாத்திரம்தான் நான் பேசுவேன். அது எந்த விஷயமா இருந்தாலும் சரி, நீ சொல்வதை மாத்திரம்தான் பேசுவேன். அதை தாண்டி என் வார்த்தை நாவுக்கு என்ன போட்டுக்கிறேன்? லாக்கெட், சைலண்ட்ல போட்டுருங்க. பேசாட்டி தப்பே இல்லை, அவரு கூட பேசிக்கிட்டே இருங்க. ஆனா என்ன பண்ணாதீங்க, தேவையற்ற விஷயங்களுக்கு உங்கள் வாய்களை திறக்க வேண்டாம். நம்ம வாயை திறக்கல, தேவையில்லாத விஷயத்துக்கு வாயை திறக்கலைனாவே நம்ம எதெல்லாம் விட்டு போயிடுவோம்? போனை விட்டு தூரம் போயிடுவோம், ஃபேஸ்புக்கை விட்டு போயிடுவோம், சோசியல் மீடியா விட்டு போயிடுவோம், எல்லாத்தையும் விட்டு போயிடுவோம். நானும் அவருமா இருக்கணும், நான் அவரு கூட தான் பேசணும். அவரோட மொழியை கத்துக்கணும்னா இப்ப நான் பிரெஞ்சு லாங்குவேஜ் கத்துக்கணும். அப்ப பிரெஞ்சு லாங்குவேஜ் கத்துக்கணும்னா நான் யார்கிட்ட தான் போய் பழகணும்? பிரெஞ்சு தெரிஞ்ச கூட தான் போய் உட்காந்துக்கணும். அதுக்கு அமைச்சுக்கரையில போய் உட்காந்தா அந்த லாங்குவேஜ் நான் கத்துக்க முடியுமா? அமைச்சுக்கரையில பிரெஞ்சு கத்துக்கிறவங்க சொல்லித்தரவங்க இருந்தா மேபி நாங்க போகலாம். இல்லைன்னா அங்க இருக்கிறவங்க கூட போய் நான் என்ன பண்ண முடியாது, நானு கத்துக்க முடியாது. சோ நான் அவருடைய மொழிய, அவர் என்ன பேசுறாருன்றத நான் பர்ஃபெக்டா நான் புரிஞ்சுக்கணும் அப்படின்னு நான் ஒரு முயற்சி செய்வேன்னா கண்டிப்பா நான் எங்க போய் உட்காரணும்? அவர் சமூகத்துல அவரோடு பழக உட்காரணும். சோ ஏன் நாவ நான் அவருடைய வார்த்தையை பேச மட்டும்தான். சோ அவர் என்ன பேசினார், அப்ப நான் இதை எப்படி கத்துக்கிறது? கிறிஸ்து என்ன பேசினாரோ, கிறிஸ்து பிதாவை குறித்து என்ன பேசினாரோ, அவருடைய வாயிலிருந்து என்ன வார்த்தைகள் வந்ததோ அதை மட்டும்தான் நான் பேசுவேன் அப்படின்ற ஒரு டிசிஷனை நம்ம இந்த வருடத்துல எடுக்கும்படிக்கு நான் என்ன பண்றேன், உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். சோ அதற்கு எண்ணாகமம் 22:18.
பிலேயாம் பாலாகின் ஊழியக்காரருக்கு பிரதியுத்தரமாக, பாலாக் எனக்கு தன் வீடு நிறைய வெள்ளியும் பொன்னும் தந்தாலும் சிறிய காரியமானாலும் பெரிய காரியமானாலும் செய்யும் பொருட்டு என் தேவனாகிய கர்த்தரின் கட்டளையை நான் மீறக்கூடாது.
சோ சிறிய காரியமா வீடு நிறைய பொன்னும் வெள்ளியும் கொடுத்தாலும் அது சிறிய காரியமா இருந்தாலும் சரி பெரிய காரியமா இருந்தாலும் சரி என் தேவனாகிய கட்டளையை மீறக்கூடாது. So it is a commandment. So law மாதிரி உங்களுக்கு தெரியலாம், ஆனா இதை நான் உங்களுடைய டெசிஷனா கொண்டு வரணும்னு நான் விரும்புறேன். ஸோ ஏன் வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையும் தேவனுடைய வார்த்தையாக மட்டும்தான் இருக்கணும். அவங்க எதிர்பட்டவங்க எனக்கு வெள்ளி கொடுக்கறவங்களா இருக்கலாம், பொண்ணையே வந்து எனக்கு கொடுக்கறவங்களா இருந்தாலும் அவங்க நான் அவங்களோட டிசைருக்கு பேச மாட்டேன், தேவன் என் வாயில் அருளிய வார்த்தையை மாத்திரம்தான் பேசுவேன் அப்படின்ற ஒரு கட்டளை எனக்கு கொடுக்கப்பட்டிருந்திருக்கிறதை யார் அறிந்திருந்தார்?
பிலேயாம் அறிந்திருந்தான். எண்ணாகமம் 22:38, அதுலயே கண்டினியூஸா, இதோ உம்மிடத்திற்கு வந்தேன், ஆனாலும் ஏதாகிலும் சொல்லுகிறதற்கு என்னாலே ஆகுமோ? தேவன் என் வாயில் அளிக்கும் வார்த்தையையே சொல்லுவேன் என்றான். எப்படி சொல்லணும்? தேவன் என் வாயில் அளிக்கும் வார்த்தையையே நான் சொல்லுவேன். சோ அந்த வார்த்தையை மட்டும்தான் சொல்ல நாம அழைக்கப்பட்டிருக்கோம். சோ பிதா நமக்கு அருளிய வார்த்தையை சொல்ல நாம் அழைக்கப்பட்டிருக்கோம். சோ வார்த்தைனா என்னன்னு சொன்னா அந்த வார்த்தைக்குள்ள என்ன இருக்கு? ஜீவன் இருக்குது. அந்த வார்த்தைக்குள்ள வெளிச்சம் இருக்கு. தேவனை பற்றி அறிவதற்கான அறிவு, அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கு, நாலேஜ் இருக்கு. எல்லாமே அந்த வார்த்தைக்குள்ளதான் இருக்கு. சோ அந்த வார்த்தை அப்படின் போது ஏதோ நான் உன்னை அவர்கிட்ட கேட்டு பேசுறது இல்ல, அந்த வார்த்தைக்குள்ள இவ்வளவு உணர்வுகளும் இருக்கு. சோ தேவனுடைய வார்த்தையே சொல்லும்படிக்கு நானும் நீங்களும் என்ன பண்ணப்பட்டிருக்கோம்? அழைக்கப்பட்டிருக்கோம். எண்ணாகமம் 23:12.
அதற்கு அவன், கர்த்தர் என் வாயில் அருளினதையே சொல்வது என் கடமையல்லவா என்றான்.
சோ வாயில் அருளின வார்த்தையை சொல்றதுதான் என்னது? என்னுடைய கடமை. இங்கிலீஷ்ல சொல்லும்போது it is obedient, I want to take a decision to be obedient and be கேர்ஃபுல்னு வருது. நான் எப்படி இருக்கணுமாமா? ஒபீடியண்டா இருக்கணும். அப்பா என்ன சொல்றாரோ அதை மட்டும் பேசுறதுக்கு தான் நான் அழைக்கப்பட்டிருக்கேன். அதுல நான் ரொம்ப கவனமா இருக்கணும். அங்கிட்டோன்னு இங்கிட்டோன்னு என்ன பண்ணிட முடியாது, நாவு திசைக்கிட்டு பேசிடக்கூடாது. அவர்கிட்ட இருந்து வருகிற வார்த்தையை மாத்திரம் தான் நான் சொல்லணும்ட்டு இந்த வருஷத்துல நம்ம என்ன பண்ணணும், நம் நாவுக்கு பிராக்டிஸ் கொடுக்கணும்னு அழைக்க சொல்றேன். ஏன்னா யோவேல் 2:28 சொல்லுது, மாம்சமான யாவர் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன், அப்பொழுது உங்கள் குமாரனும் குமாரத்திகளும் தீர்க்க தரிசனம் சொல்லுவார்கள். இந்த ப்ராஃபஸி சொல்லுவாங்கன்னு இருக்கு இல்லையா? அந்த காலம் இந்த குமாரர்கள் எழும்புகிற காலமா இருக்கு. அப்ப குமாரர்களுக்கு எது ரொம்ப முக்கியம்? நாவு ரொம்ப முக்கியம். சோ அதனாலதான் உங்களை அழைக்கிறேன். சோ the son of காட்ஸா நம்ம எழும்பணும். அவருடைய குமாரர்களும் குமாரத்திகள் தான், பட் குமாரர்கள் தான். அப்ப குமாரர்களாக எழும்பும் பொழுது எது ரொம்ப முக்கியம் நமக்கு? நம்மளுடைய நாவு. ஃபர்ஸ்ட் நம்மள ஹார்ட்ல வர டிசையர், நம்ம மனம் புதிதாகிறதுனாலே வெளிப்படுகிற அந்த வார்த்தை. சோ அருளினிய வார்த்தையை மாத்திரம் நான் பேசுவேன், அதை நான் பேசுகிறவனாக மாத்திரமல்ல. எண்ணாகமம் 23:26.
அதற்கு பிலேயாம் பாலாகை பார்த்து, கர்த்தர் சொல்லுகிறபடியெல்லாம் செய்வேன் என்று உம்மோடே நான் சொல்லவில்லையா என்றான்.
சோ கர்த்தர் சொல்லுகிறபடியெல்லாம் செய்வேன். சோ வார்த்தையை சொல்லுகிறவர்களாக மாத்திரமல்ல, அந்த வார்த்தையின்படி செய்கிறவர்களாகவும் நம்ம எல்லாரும் என்ன பண்ணப்பட்டிருக்கோம்? அழைக்கப்பட்டிருக்கோம். நம் சரீரத்தில் இருக்கிற அந்த இருதயத்திலிருந்து அவருடைய சத்தத்தை கேட்க நம் வாஞ்சியுள்ளவர்களாக இந்த விருப்பம் நமக்கு வரணும். சோ அந்த விருப்பம் பழைய ஏற்பாட்டில் எப்படி இருந்தது? ஒரு கமாண்டா இருந்துச்சு. நான் சொல்லுகிறபடியெல்லாம் நீ செய் அப்படின்னு சொல்லி எல்லா இடங்களையும் சொல்லியிருப்பாரு. ஆனா தேவனுடைய அந்த விருப்பம் புதிய ஏற்பாட்டில் வரும் பொழுது எப்படி வந்துருச்சு? உள்ளிருந்து வந்துச்சு. உன் விருப்பத்தின்படி ஆக கடவுது. அடிமை நான் உங்க விருப்பத்தின்படி ஆக கடவுது. சோ மரியாளுக்கே அப்படி இருக்குமானா இன்னைக்கு கிறிஸ்துவின் ரத்தத்துக்குள்ள இருக்கிற நமக்கு அதே டிசைர் தான் நம்ம அப்பா உள்ள வச்சிருக்கிறார். இப்ப நம்ம லைட்டா என்ன பண்ணணும்? தூசி தட்டி எடுத்தா போதும். சோ இதெல்லாம் வந்துருச்சு, டிசையர் வந்துருச்சு. இந்த டிசையரை செயல்படுத்துவதற்கு என்ன தேவை? அதுக்கு என்னோட நாவு ரொம்ப முக்கியமா இருக்கு. சோ நாவுல நான் ஒன்னே ஒரு தீர்மானம் எடுக்கணும், அவர் சொல்வதை மாத்திரம் செய்வேன். அதுவே என் கடமையாக, அதுவே என்னுடைய ஒபீடியண்டாக இந்த வருஷத்துல நான் பிராக்டிஸ் பண்ணுவேன். பிராக்டிஸ் பண்ணும்போது தப்பு வருமா? வரும். சில டைம் நம்ம தப்பெல்லாம் பேசுவோம் தான். மேக் அ பிளான், ஒரு நோட்டு போடுங்க. எவ்வளோ நேரம் ஆண்டவருடைய வார்த்தைய பேசுனீங்க இந்த நாள்ல, இன்னைக்கு எதெல்லாம் நான் தப்பா பேசினேன், பரவாயில்ல எழுதுங்க. அப்ப எழுதும் போது உங்களுக்கு தெரிஞ்சிரும் உங்க ஹார்ட் எவ்வளவு தூரம் தேவனோடு இருந்திருக்கு, தேவன் இல்லாம இருந்திருக்கு. இது குற்றப்படுத்துறதுக்கு இல்ல. சோ இந்த டைமை நான் என்ன பண்ணணும்? ஷார்டன் பண்ணணும், இந்த டைமை இன்க்ரீஸ் பண்ணணும்ட்டு நீங்க பிராக்டிஸ் பை பிராக்டிஸ் கண்டிப்பா என்ன பண்ணுவீங்க? வந்துருவீங்க. சோ அப்பாவோட வார்த்தை எனக்குள்ள என்ன பண்ணப்பட்டிருக்கு? உள்ள இருக்கு. It is manifested. It is manifested in me. The word which has life, the life expression, understanding, knowledge, power எல்லாமே அந்த வேர்டுக்குள்ள என்ன இருக்கு? இத்தனையும் இருக்கு. அதெல்லாமே எனக்குள்ள என்ன ஆயிருக்கு? மேனிஃபெஸ்ட் ஆயிருக்கு. தேவன் என் வாயில் அளிக்கும் வார்த்தையையே நான் பேசுவேன். சொல்வது மாத்திரமல்ல, அதை செய்யவும், அந்த வார்த்தையின்படியே செய்யவும் நான் அழைக்கப்பட்டிருக்கிறேன்றத நாம் அறிந்து கொள்ளும் பொழுது கர்த்தர் நம் மத்தியிலே பெரிய காரியங்களை செய்வார். சோ இது எப்படி நடக்கும் அப்படின்னா, யோபு 22:28, நீ ஒரு காரியத்தை நிர்ணயம் பண்ணினால் அது உமக்கு நிலைவரப்படும், உம்முடைய பாதைகளில் வெளிச்சம் பிரகாசிக்கும். சோ நீ ஒரு முடிவெடு, உன் காரியத்துல நீ என்ன பண்ணு, ஒரு முடிவு எடுத்து, நான் நிர்ணயம் என்னது, ஃபைனலைஸ் பண்ண. ஆமாப்பா, இந்த நாள்ல நான் இந்த முடிவு எடுக்கிறேன், என் நாவை உங்க இருதயத்தை ஒப்பு கொடுக்கிறேன், உங்க டிசையர் எனக்குள்ள செயல்படட்டும், அதற்கு என் நாவை என்ன பண்றேன், நான் ஒப்பு கொடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு நிர்ணயம் பண்ணினால் உம்முடைய பாதைகளில் வெளிச்சம் பிரகாசிக்கும். யாருடைய வெளிச்சம் பிரகாசிக்கும்? அவருடைய வெளிச்சம்னா the revelation of God. நீ ஒரு ஸ்டெப் மட்டும் எடுத்து வை, நான் இதை செய்யறதுக்குன்னு எஸ் எனக்கு டிசையர் இருக்குப்பா, எனக்கு செய்யறதுக்கு தெரியல, பட் நான் விரும்புறேன் அப்படின்னு நீங்க ஒரு காலை முன்னெடுத்து வைக்கும் பொழுது தேவனுடைய வெளிச்சம் பிரகாசிக்கும். பாதையிலே வெளிச்சம் பிரகாசிக்கும், பாதையோட முடிவுல இல்ல. நீங்க ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சிட்டீங்கன்னா அடுத்த ஸ்டெப் நீங்க என்ன எப்படி பண்ணணும்ன்ற அந்த வெளிச்சம் உங்களுக்குள்ள பிரகாசிக்கும். நம்ம என்ன தப்பு செஞ்சுட்டு இருக்கோம் அப்படின்னா, நான் ஸ்டெப்பே எடுத்து வைக்கிறது இல்ல. ஆனா ஸ்டெப் எடுத்து வைக்காம ஒளி பிரகாசிக்கும் ஒளி பிரகாசிக்கும்னு இருக்கேன். ஒளி இங்கதான் இருக்கு, பட் என்ன வரணும்? ஸ்டெப் எடுத்து வைக்கணும். சோ ஒரு கையில வந்து என்ன இல்ல, ஓசை இல்லைன்றார். அவர் ஒரு கை கொடுக்க ரெடி, ஆனா நான் ஒரு கை கொடுக்க ரெடியா அப்படின்றத மாத்திரம். அவரு நீங்க கொடுத்தாலும் கொடுக்காட்டி உங்களை நடத்திட்டு போயிடுவாரு, வேற விஷயம். ஆனா it will take time. ஆனா நம்ம ஒரு காரியத்துல ஒருமனப்பட்டா அதோட பாண்ட்னஸ், அதோட ஸ்ட்ராங் என்ன இருக்கும், it will be என்த்ரோடு. அது பயங்கரமா ஃபாஸ்டா போகும். ஸ்லோவா இப்ப ரெண்டு பேர் இருக்கீங்க, ஒரு விஷயத்த செய்யணும்னு சொல்லி செய்யும் போது அங்க என்ன ஆகும், காரியம் ஃபாஸ்டா நடக்காது. அது ரெண்டு பேர் சேர்ந்து டக்கு டக்குன்னு பண்ணணும்னு நினைச்சா அடுத்தடுத்த அடுத்த அடுத்த காரியம் என்ன ஆயிட்டே இருக்கும், வேக வேகமா நடந்துட்டு இருக்கும். ஸோ அதற்காக உங்களை அழைக்கிறேன். ஸோ உங்கள் கண்கள், மனக்கண்கள் பிரகாசம் அடையட்டும். உங்க பாதையில வெளிச்சம் நிச்சயமாக இந்த வருடத்துல பிரகாசிக்கும். அதற்கு நம்ம சில டெசிஷன்ஸ் எடுக்கணும். ஸோ அநேக சபைகள்ல இதை கொடுங்க அதை கொடுங்க அப்படி எடுக்கிறாங்க. பட் நான் you want to ப்ரிப்பேர்டுன்றது சொல்றேன். நீங்க தேவனுக்கு தேவை. ஸோ மனிதர்கள்ன்ற ஸ்தானத்திலிருந்து மனிதர்களாக தான் படைக்கப்பட்டோம். யாரா படைக்கப்பட்டோன்ற அந்த சாயலை புரிந்து கொள்ளணும். நாம் குமாரனாக குமாரத்திகளாக தேவனுடைய குமாரர்களாக இந்த பூமியை ஆளும்படிக்கு அழைக்கப்பட்டிருக்கோம். சோ அந்த ஆளுகிற சாயல் என்னன்றத புரிஞ்சுக்கிறதுக்கு எது ரொம்ப முக்கியம்? நம் நாவு ரொம்ப முக்கியமா இருக்கு.